ஹாய் ஹலோ வணக்கம். நான் தான் உங்கள் Rithick M E farmingலேருந்து முருகேசன் பேசுகிறேன். அவங்க தான் அம்மா. இப்போ வந்து சூரியகாந்தி போடுறதுக்காண்டி கரை பிடிக்கணும். கரை பிடிச்சிட்ருக்குறோம். ஆல்ரெடி வந்து ட்ரக்கில் பிடிச்சாச்சு. இருந்தாலும் அந்த கொஞ்சம் கொஞ்சம் இணைக்கணும். அதனால் அம்மாவும் நானும் இப்போ வந்து காட்டுக்கு போயிட்டு அம்மா கரை இணைக்கிறாங்க. இதான் என் பையன். நானும் அம்மா பையன் மூணு பேரும் காட்டுக்கு வந்துடுவோம் காலையில் நேரமே. இப்போ வந்து அம்மா இணைச்சி முடிச்சிட்டாங்க. இப்போ நான் வந்து இந்த மேடு பள்ளமெல்லாம் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணணும். அதை பார்த்தா தண்ணி வந்து கரெக்டாக போய் பாயும்.
தெரியுதுக்கா தெரியுதுக்கா.
ஆமாம், அதனால் வந்து மேடை இருக்கிற இடத்துல பள்ளத்தில் மாற்றி போட்டு நல்லா இழுத்து போட்டுட்ருக்கேன். வீடு வந்து மேற்கு இருக்குது. இது வந்து தோட்டம். அது பக்கத்தில் இருக்கிறவங்க வீடு.
ஏய் ஏன்டா அதை அழிக்கிற? இருக்கட்டும் இங்கே தெக்க விட்டு தான்டா விடணும்.
பார்த்தீங்களா, அங்கே எவ்வளோ பள்ளமாக இருக்குது, இங்கே மேடாக இருக்குது. பையன் காலையிலே கூட வந்துடுவான் தோட்டத்துக்கு. எப்பயுமே ரொம்ப சேட்டை பிடிச்ச பையனாக இருப்பான். அங்கிட்ட இங்கிட்ட ஓட ஓடியார சொன்ன பேச்சே கேட்க மாட்டான். இப்போ தான் அவனுக்கு ஒன்றரை வயசு ஆகுது. எல்லா சேட்டையும் பண்ணுறேன். அவர் எங்கள் சித்தப்பா. அவர் அவர் ஆல்ரெடி சூரியகாந்தி போட்டிருக்காங்க. அறுவடை கண்டிஷனில் இருக்கிறனால கிளி துரத்துறதுக்காண்டி வந்து வந்தார் தோட்டத்துக்கு.
இழுத்து எங்கன போடுறது?
சும்மா வந்து நம்மக்கிட்ட பேசிகிட்ருக்க, அப்படி இப்படி போடு அப்படி போடு அங்கே போடு இங்கே போடு அப்படின்னு கைட் பண்ணிகிட்ருக்கார். அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் சூரியகாந்தி காடு. சித்தப்பா அவர். ஒரு வழியாக இழுத்து முடிச்சாச்சு. இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம், நம்ம அன்றைக்கி ஆல்ரெடி சோளம் விதைச்சோம் இல்லையா, அந்த சோளம் விதைச்ச காட்டை போய் இப்போ வந்து நம்ம பார்க்கறக்காண்டி சோளம் விதைச்ச காட்டை பார்க்கறக்காண்டி போகிறோம். இப்போ இந்த சோளம் விதைச்சி கிட்டத்தட்ட ஒரு எட்டு நாள் ஆகும். லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, தண்ணி பாய்ச்சது சோளம் விதைச்சது எல்லாமே. ஏதோ நம்ம விதைச்ச காடு எட்டு நாள் ஆகுது. இப்போ தான் சின்ன பயிராக இப்போ தான் வளர்ந்துருக்கு. அடுத்து தண்ணி விடணும். அவ்வளோதாங்க. அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு நேராக மாட்டுக்கு போயிட்டு பயிர் அரைச்சிட்டு வந்து மாட்டுக்கெல்லாம் போட்டுட்டு, மாடு மூணு மாடு இருக்குது. மாட்டுக்கு வந்து தீவன புல் அறுத்து வந்து போட்டு மாடு சாப்பிடுது. அவ்வளோதான், ஒர்க்கு கிளம்பணும். லேட் ஆகுது. போயிட்டு குளிச்சுட்டு கரூரில் ஒர்க் பண்ணுறேன், அதனால் கிளம்பணும்.
இதான் நம்ம ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுற இடம்.
பயணம்னா பயனாச்சு. நம்ம வந்து ஆஃபீஸ் வந்துட்டோம்.
ஒம்பதரை மணிக்கு வரணும்.
நம்ம ஆஃபீஸு.
மொத்தம் ஆஃபீஸில் வந்து சீட்டில் உட்காந்து சிஸ்டம் ஆன் பண்ணியாச்சு. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.